தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் ராஜ்மஹால் மதுரை. Palani தைப்பூச எட்டாம் திருவிழாவான இன்றும் கிரிவலப்பாதையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் முருக பக்தர்களுடன் சேர்ந்து ஆட்டமாடி புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். Palani முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. தைப்பூச திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி பத்து நாள் விழாவாக நடைபெற்று வருகிறது. தைப்பூச திருவிழா தேரோட்டம் நிகழ்ச்சி நேற்று மாலை நடைபெற்றது. தைப்பூச திருவிழாவில் ஒன்றரை லட்சம் பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனை தரிசனம் செய்தனர். இன்று தைப்பூச விழா எட்டாவது நாள் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. தைப்பூச திருவிழா தேரோட்டம் முடிந்ததும் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வந்த வண்ணம் உள்ளனர். தமிழகம் முழுவதும் இருந்து Palani க்கு வந்துள்ள முருக பக்தர்கள் மலையடிவாரத்தில் காவடிகளை சுமந்து கிரிவலம் வந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இன்றைய தினம் மலைக்கோவிலில் கட்டண தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பக்தர்கள் கட்டணமில்லாமல் அனைவரும் தரிசனம் செய்து சென்று வருகின்றனர். பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை கோவில் நிர்வாகம் செய்துள்ளது. மலை மீது செல்லும் பக்தர்கள் கூட்ட நெரிசலை தவிர்த்து விரைவாக சுவாமி தரிசனம் செய்ய போலீசார் மற்றும் கோவில் நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளனர். இஸ்ரேல் நாட்டைச் சேர்ந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள், கும்பமேளாவில் பங்கேற்ற வந்தவர்கள், Palani தைப்பூச திருவிழாவில் கலந்து கொண்டவர்கள் முருக பக்தர்களுடன் சேர்ந்து ஆட்டமாடி புகைப்படம் எடுத்துக்கொண்டனர்.
தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் ராஜ்மஹால் மதுரை.